ஹாய் வீவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். ஜெராக்ஸ் மிஷின் காப்பிகளா நமது திரைப்பட இசையமைப்பாளர்கள் அப்படின்னு தலைப்பு. எதுக்கு இதுக்கு அப்படி கொடுத்தோன்னா, அது தீர்ப்பு இல்லை, அது வந்து ஏன் ஒரு விவாதம். ஏன்னா இப்போ வந்து யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம் இல்லையா? இளையராஜா சுட்ட பாடல், மூவாயிரத்தி ஐநூறாவது பாடல், இந்தியிலிருந்து சுட்ட பாடல், எம்எஸ்வி சுட்ட பாடல், சங்கர் கணேஷ் சுட்ட பாடல்னு நிறைய பார்க்குறோம் இல்லையா? அதை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு கேள்வி வரும், நம்ம பெரிய ஆட்கள் நினச்சிருந்தவங்களாம் சும்மாவா நம்மளை ஏமாற்றிருக்கிறாங்களா, அவ்வளோ பெரிய ஆள் இல்லையோ அப்படின்னு நமக்குள்ள ஒரு குழப்பம் வரும் இல்லையா? அதுக்காக ஒரு விவாதம், ஒரு அலசல் தான் இந்த பதிவு, தீர்ப்பு கிடையாது. ஸ்கிப் பண்ண முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரலாம். இப்போல்லாம் டெக்னாலஜி வந்த பின்னாடி எந்த இப்போ ஹிந்தி படத்தில் சுட்டாங்களா, ஒரு மேற்கத்திய ஆல்பத்தில் இருந்தா, இல்லை தமிழ் இசையிலேருந்தே முன்னே போட்ட பாட்டுங்க திருப்பி போட்டாங்களா அப்படின்னா அழகாக பிரித்து மேய்ஞ்சி அழகாக கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பாட்டையும் வந்து எடிட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ யூடியூப்பில் ரொம்ப பிரபலமாக போயிட்டுருக்குது. அது ஏன்னு தெரிஞ்சுக்கணும்னா, திரையுலகத்தை பற்றி அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள், கம்போசிங் அப்போ என்னென்ன நிர்பந்தங்கள் இருக்கிறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாமளாக ஒரு முடிவுக்கு வரலாம். அதுக்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கிறேன். சரி, முதல்ல கம்போசிங் அப்போ என்ன நடக்குது பார்ப்போம். ஒரு இசையமைப்பாளர், டைரக்டர், கதாசிரியர், தயாரிப்பாளர், நடிகர் இவங்கெல்லாம் வந்து உட்காருவாங்க கம்போசிங்க்கு. வந்து கதாசிரியரோ டைரக்டரோ கதையை சுச்சுவேஷன் விளக்கமாக சொல்லிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இசையமைப்பாளரை அவருடைய மனோதர்மத்துக்கு போட எந்த அனுமதியும் தரமாட்டாங்க, அனுமதிக்க மாட்டாங்க. ஒரு பாட்டை கொடுத்துருவாங்க. அவர் ஃப்ரீயாக விட்டால் அவர் எதனா சொந்த சரக்கு போடுவாரோ இல்லை எதனா பண்ணால் நல்லது கெட்டதுக்கு அவர் பொறுப்பு. ஆனால் இங்கே அப்படி இல்லை கதை. இந்த டைரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சுச்சுவேஷனை சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு பாட்டை கொடுத்துருவாங்க. இந்த சில பேர் இந்த மாதிரி வேணும்னு கேட்பாங்க, நிறையா பேர் இதே வேணும்னு கேட்பாங்க. அங்கே தான் வந்தது வேணாம். நடிகர் கமலஹாசன் அவர்கள் கூட ஒரு பேட்டியில், அப்புறம் ஒரு மேடையில் ஃபங்க்ஷனில் கூட சொல்லியிருக்காரு. ஒரு அவருடைய ஒரு படத்துக்காக கம்போசிங் இருக்கும்போது ஒரு சுச்சுவேஷன் சொல்லிவிட்டு அதுக்காக கொடுக்கப்பட்ட பாடல் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை சொல்லி அந்த மாதிரி ஒவ்வொரு சுச்சுவேஷனும் ஒரு பாட்டை கொடுத்துருவாராம் அவர். இளையராஜா அவர்கள் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் அந்த மாதிரி கேட்டிங்கன்னா அந்த பாட்டையே தரமாட்டாராம், அது மாதிரி இன்னொன்று தான் தருவாராம். அது வந்து அவரே பதிவு பண்ணிக்கிறாரு. அப்போ நீங்கள் இந்த சுச்சுவேஷன் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா, கண்ணதாசனுக்கும் எம்எஸ்விக்கும் நடந்த ஒரு விஷயத்த சொன்னால் இன்னும் புரியும்னு நினைக்கிறேன். மாலையிட்ட மங்கைன்னு ஒரு திரைப்படம், கண்ணதாசனே ப்ரொடியூசர். பாட்டு எழுதணும் என்ற ஒரு ஆர்வத்துக்காகவே எடுத்த படம் அது. பதினாறு பாடல்கள் எழுதினார். அந்த கம்போசிங்கில் எம்எஸ்விக்கும் அவருக்கு நடந்த ஒரு விஷயத்த சொன்னால் உங்களுக்கு புரியலாம். பாட்டு கம்போசிங் அப்போ உட்காந்து கதையை சுச்சு கதையும் சுச்சுவேஷன் சொல்லிவிட்டு கண்ணதாசன் வந்து மெட்டு கேட்டாராம். எம்எஸ்வி ரெடி ஆகும்போது திடீர்னு சொன்னாராம், எனக்கு ஒரு பிடிச்ச பழைய பாட்டு இருக்குது, அது நல்லா பீட் சாங்ஸ். அப்படி பீட் சாங்னால் உங்களுக்கு தெரியும், ஒரு தாளகதியெல்லாம் பிரமாதம் முன்னிலைப்படுத்தி ஒரு தாளகதியில் சூப்பராக இருக்கும், பீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்த பாட்டாக இருக்கும்.
அந்த பாட்டு சொல்லும் போது எம்எஸ்விக்கு அதிர்ச்சியாம், அண்ணே ரொம்ப பழைய பாட்டுண்ணே அது, இப்போ புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னாராம். கண்ணதாசன் விடாப்பிடியாக எனக்கு இந்த பாட்டு இதே வேணாம், எனக்கு இதே பாட்டை கொடுன்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சிருக்கிறாரு. என்ன பண்ணுறது, வழக்கமாக ஒரு கவிஞராக இருந்தாலும் சமாளிக்க முடியும், இப்போ ப்ரொடியூசர் வேறு. அதனால் என்ன பண்ணாராம், வேறு வழி இல்லாமல் அதுவே முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மாடர்னாக மாற்ற முடியுமோ, எவ்வளோ சி சிறப்பாக கொடுக்க முடியுமோ மாற்றி அவர் டேலண்ட் யூஸ் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அந்த பாட்டு எதுன்னு கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. செந்தமிழ் தேன்மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியால்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டு உருவல் பாட்டு தான். அதுக்கு காரணம் நீங்கள் யாரை சொல்லுவீங்க? இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்ம வந்து எல்லாரையும் சேர்த்து தான் சொல்ல முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும், சினிமான்றது ஒன்றும் அப்படியே இப்போ கலப்படம் இல்லாத பரிசுத்தமான எதுவுமே கிடையாது. நீங்கள் கதையை எடுத்தாலும் சரி, பாட்டு எடுத்தாலும் சரி, எந்த விதமான கேமரா ஆங்கிள் எடுத்தாலும் சரி, எல்லாம் ஹாலிவுட்டு உலக சினிமாலேருந்து நிறைய உருவி தான் போடுறாங்க. இப்போ ஈரானிய திரைப்படங்கள், தென்கொரிய திரைப்படங்கள், ஜப்பானிய திரைப்படங்கள், இன்னும் ஹாலிவுட் படங்கள்லாம் வெளியே உலகம் தெரியாமல் அருமையான படங்கள் எத்தனையோ வருது. உலக சினிமா தெரிஞ்ச, இங்கிலீஷ் தெரிஞ்ச அசிஸ்டன்ட் டைரக்டருங்க, டைரக்டருங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை பார்த்து இன்ஸ்பிரேஷனில் கதையை உருவாக்குறாங்க. சில பேர் அப்படியே சுட்டு எடுப்பாங்க. சில பேர் ரெண்டு மூணு கதையை மிக்ஸ் பண்ணி தமிழ் படுத்தியிருப்பாங்க. உலக சினிமா பார்க்குறவங்க டக்குன்னு தெரிஞ்சிடும், தமிழ் சினிமா மட்டும் பார்க்குறவங்களுக்கு புதுசாக தெரியும். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் கொண்டு வந்து இங்கே சேர்ப்பின் பாரதியார் சொன்னதான் இவங்க செய்கிறாங்க. நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். பொதுவாக நீங்கள் திரைப்படத்தில் இருக்கிறவங்க, சினிமாவில் பிரபலமானவங்களாம் பெரிய அறிவாளி அப்படின்னு நினச்சா அது உங்கள் தப்பு தான். அவங்களுக்கு சில நேரங்கள் சொந்த சரக்கும் வரும், மிச்சதெல்லாம் காப்பியும் வரும். இப்போ பெரிய பெரிய கம்பெனிங்கெல்லாம் இருக்குது இல்லையா, இப்போ எஸ்கே ஏஎல் பேரிங் வச்சுக்கோங்க, ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதுக்கு டிமாண்ட் அதிகம், ஆனால் அந்த அளவுக்கு அந்த கம்பெனியால் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, வேறு கம்பெனிலேருந்து வேறு பேரிங்கெல்லாம் வாங்கி தரத்தை செக் பண்ணி இவங்க சீல் அடித்து கொடுத்து விற்றுருவாங்க. இப்படி தான் தொழில்துறையிலே நடக்குது. அதே தான் இங்கேயும் டிமாண்ட் அதிகம். ஹாலிவுட்லாம் போனீங்கன்னா ஸ்கிரிப்டுக்கே மூணு வருஷம் எடுத்துக்கிறாங்க. டீட்டெயிலாக ஆராய்ஞ்சி அது அவங்க சொந்த சரக்கு பல விதத்தில் அதை ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுறதுக்கு மூணு வருஷம் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்குலாம் அவங்க ஏழு வருஷம் எட்டு வருஷம் படம் எடுப்பாங்க. தரம் குவாலிட்டியாக இருக்கும். இங்கே அப்படியா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணணும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா டிமாண்ட் சப்ளைன்ற மாதிரி பல விஷயங்களை எடுத்து தான் செய்கிறாங்க. அதனால் ந நம்மளுடைய மனோகற்பிதத்துக்கு அவங்கள குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. இன்னொன்று, இன்ஸ்பிரேஷன் எந்த விதத்துலையும் தப்பாகாது. எல்லா இலக்கியவாதிகளோ எல்லா கலைப்படைப்புகளும் எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனில் தான் எதுவுமே செய்வாங்க. அது நிஜத்தில் நடந்த விஷயமா இருக்கலாம், இல்லை அவங்க பார்த்த படிச்சதாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய சினிமாவோ கதையோ அவங்க பார்த்ததா இருக்கலாம். அதை வந்து அவங்க உள்வாங்கி தனக்கு உள்ளான மாதிரி தமிழ் படுத்தி வெளிப்படுத்தும் போது அது நம்ம குறம் குற்றையாக இது குற்றம் குறையாலாம் சொல்ல முடியாது, தவறும் கிடையாது. இன்ஸ்பிரேஷன் வேறு, காப்பி வேறு. மூணாவது விஷயம் என்னென்னா, ஒரே ராகத்தை பயன்படுத்தும் போது அவ பலவிதமான விதத்தில் பண்ணியிருந்தாலும் அந்த சாயல் தெரியும். சாயலை காப்பி நினச்சிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியமானது. நாலாவது, சமகாலத்தில் வாழ்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு வேறு க கான்டெம்பரரியாக இருந்தவங்களும் சரி, வேறு வேறு காலகட்டத்தில் வாழ்ந்தவங்களாலும் சரி, ஒரே விதமான தாட்ஸ் தோன்றி ஒரே விதமான படைப்புகள் வெளிப்படுத்தியிருக்கலாம். அதுக்கு வந்து வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது எப்படி சொல்லலாம்னா, ஒரு எண்ணங்கள் மறைவதில்லை. எந்த வலிமையான எண்ணங்கள் ஒரு மனுஷன் வந்து தவறாவோ நல்லதாவோ நினைச்சாலும் அந்த எண்ணங்கள் காற்றோடு கலந்து தான் இருக்கும். அது ஆகாஷிக் ரெக்கார்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். வான்காந்தம் அங்கே பதிவாகும், திருப்பி திருப்பி சுழற்சி ஆகும். வலிமையான எண்ணங்கள் உழவும் போது அதுக்கு அந்த இடத்த கடந்து போகிற மனுஷனு அந்த எண்ணத்துக்கு ஆட்படுகிறான். அந்த எண்ணம் அவன் மூலிமா வெளிப்படும். அது வந்து இயற்கையாக நடக்கிற ஆன்மீகவாதிகள் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை மாதிரி முன் முன்ன நடந்த ஒரு விஷயம் வந்து இப்போவும் வெளிப்பட வாய்ப்பு உண்டு, சமமாக சேமாக வெளிப்பட வாய்ப்பு உண்டு. ஒரே காலத்தில் வாழ்ந்தாலும் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ அதனால தான் சொல்லுவாங்க பெரியவங்க வந்து மூச்சு காற்று கூட அடுத்த மாதிரி படாத மாதிரி பார்த்துக்கலாம்னு சில கெட்டவங்கள சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் இப்படி தான். இதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னா நம்ம எம்எஸ்வி கிட்டே தான் போகணும். ரஷ்யாவுக்கு கண்ணதாசன் எம்எஸ்வியும் ஒரு டூர் மாதிரி போனாங்க, கலை நிகழ்ச்சிக்காக போனாங்க, கலை உலக பயணமாக போனாங்க. அங்கே வந்து இவங்களுக்கு பிரம்மா பிரம்மாண்டமான வரவேற்பு. இவங்க அரசு முறை பயணம் போனது. இவங்க அந்த நாட்டு இசை பேரறிஞர் வந்து ஷகாவ், அவருடைய இசை ரொம்ப ஃபேமஸ் ரஷ்யாவில். அந்த இசை அந்த பாட்டை போட்டு அந்த மியூ அந்த அந்த டியூனை போட்டு இவர் வரவேற்கிறாங்க. பிரமாதமான ஒரு பாட்டு. இதை கேட்ட எம்எஸ்விக்கு ஒரே ஷாக்கு. என்ன ஷாக்குன்னு கேட்குறீங்களா? அவருக்கு அப்புறம் சொல்கிறத உடனே கண்ணதாசனை கூப்பிட்டு, ஆனால் ஒரு டியூன் சொல்கிறேன், இதே மாதிரி இந்த டியூன் போகிறதுக்கு பாட்டு எழுதுன்னு கேட்டுக்கிறாரு. கண்ணதாசனுக்கு ஆச்சரியம், என்னடா அதுக்குள்ளே காப்பி அடிச்சிட்டியா, சுட்டுட்டியா அப்படின்னு கேட்டாராம். இல்லைண்ணே நீங்கள் எழுதி கொடுங்கன்னு சொல்லி அங்கேயே எழுத வச்சு அப்படியே போட்டு இந்த பாட்டை இது பண்ணிக்கிறாங்க. கேட்ட எல்லாருக்கும் ஆச்சரியம், எப்படி கேட்ட மாத்திர உள்வாங்கி உடனே அதே மாதிரி பாட்டு போடுறாரு, எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்களாம். அது வேற ஒன்றும் விஷயம் இல்லை, எம்எஸ்வி தனியாக கேட்கும்போது சொன்னாராம், இதே பாட்டு மலையாளத்தில் கேரளாவில் நாட்டுப்புற பாடல்களில் இருக்குது, சேம் அதே பாட்டு. இது என்ன சொல்லுவீங்க? ஷகா வந்து கேரளாவுக்கு வந்து இங்கே கற்றுட்டு போய் காப்பி அடிச்சாருன்னு சொல்லுவீங்களா? வாய்ப்பே இல்லை. ஒரே விஷயங்கள் பல விதமான பல பேர் மூலி மூலியமாக வெளிப்படும். அதனால் இது வந்து தற்செயல்னு சொல்லலாம். இப்போ கூட சன் டிவியில் பார்த்தீங்கன்னா ஒரு இசையமைப்பாளர் ஒரு நாலு நாள் முன்னாடி காலை இந்த குட் மார்னிங் தமிழ்நாடு வந்தார் இல்லையா, அவர் பேர் சரியாக தெரியல. அவர் சொன்னார், ஒரு பாட்டு, அவர் புகழ்பெற்ற ஒரு பாட்டு, கண்ணம்மான்னு ஏதோ ஒரு பாட்டு, அது போட்டு முடித்து ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு அவர் ஃப்ரெண்டு அதை கேட்டு ஃப்ரெண்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணாராம் வெளிநாட்டிலேருந்து, அடேய் கொக்கு சேவை கொக்கு பாட்டு அப்படியே போட்டு வச்சுக்கிறியான்னு. இவர் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு, ஆமாம் இல்லை அதே பாட்டு தானேன்னு தற்செயலாக வரும். இதுதான் காரணம். இத்தனை விஷயங்களும் இருக்குது, இதை வச்சு நீங்களே ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் காப்பியே அடித்தாலும் ஃபில்டர் காப்பியாக போட்டு கொடுத்தா டேஸ்ட்டு மணமாக இருந்தால் அது சூப்பர் தானே. காப்பி அடித்து கெடுக்காமல் அதையும் உள்வாங்கி தன்னுடைய தரத்துக்கு உயர்ந்து கொடுக்கும்போது அது இன்னும் சூப்பர் இல்லை. இசை ஞானம் இருந்தால் தான் பண்ண முடியும். இப்போ உன்னால் முடியும் தமிழ்னு படம் பார்த்தீங்க, அந்த படத்தில் அந்த நஞ்ச த தந்தானா தானானான்னு பாட்டு வரும்ல, அது வந்து அவங்க அப்பா வந்து இசை கலைஞர் கேட்டு இவரை கூப்பிட்டு திட்டுவார், என்னடா பாடியிருந்தாரு, சுத்த தன்யாசியை கொஞ்சம் எ எளிய மக்களுக்காக மாற்றி பாடணும்னு வரோம். அது சுத்த தன்யாசியாடா அசுத்த தன்யாசின்னு. அதாவது மாற்றி கொடுக்குறதுலையா பின்னாடி புகழ்ந்து சொல்லுவார். ஆனால் அப்படி மாற்றி கொடுக்கறதுக்கு ஒரு திறமை வேணும் இல்லையா? அசாத்திய இசை திறமை இருந்தால் தான் நீங்கள் கேட்டாலும் எடுத்து கொடுக்க முடியும். இப்போ அந்த பெரிய பெரிய பாட்டுங்கள்லாம் வந்து ஆரம்பத்தில் வந்து சின்ன ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்.
நௌஷாத்துக்கு வந்து எம்எஸ்வி அவர்களுடைய மிகப்பெரிய ஆஸ்தான குரு. நௌஷாத் தான் எம்எஸ்விக்கு பிடிச்ச ஒரு இசையமைப்பாளர். அவருடைய ஒரு சின்ன ஒரு பன்னெண்டு செகண்ட் ஓடக்கூடிய ஒரு புல்லாங்குழல் ஒரு சின்ன ஒரு செக்மெண்ட் அந்த வந்து டெவலப் பண்ணி ஒரு பாட்டு போடுகிறார். புல்லாங்குழலை வந்து ஒரு சின்ன பிட் வரும், அதை எடுத்து இவர் டெவலப் பண்ணி நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பே நீ பேச வேண்டும் முழு சாங்கே கொடுத்துக்கிறாரு. நௌஷாத்தே இந்த பாட்டை ஆச்சரியப்பட்டு கேட்டால் உங்கள் பாட்டு தாங்க திருப்பி போட்டுக்கிறோன்னு அவரே நம்ப முடியலையா. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. சரி, இவ்வளோ நாள் கழித்து இப்போ என்ன இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு கேட்குறீங்களா? இதுக்கு ஏன் இப்படி வருதுன்னா, இளையராஜா அவர்கள் வந்து வாயை வச்சுன்னு கம்முன்னுக்கிறது இல்லைங்க. எதையாவது பேசி இளம் இசையமைப்பாளர்களுடைய அவங்க ஈகோ டச் பண்ணிடுறாரு, எதாவது பேசி ஏடாகூடமாக பண்ணிடுறாரு. இப்போ கூட அஜித் படத்துக்கு ஏதோ கேஸ் போட்டு வச்சுக்கிறாராம். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இளம் இசையமைப்பாளர்கள்லாம் இப்போ வந்து இதை இதெல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க. இது பாமர மக்களுக்கு தவறான சமிக்ஞையாக போய் முடிஞ்சிடும். இருந்தாலும் தமிழ் கூறு நல்லுலகத்திற்கு நான் வேண்டுகிற ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். இளையராஜா அவர்களின் இசையை மட்டும் கேளுங்கள், மகிழ்ச்சி அடைவீர்கள். அவர் பேசுவதை கேட்டால் கடுப்பாய் காண்டாய் விடுவீர்கள். அதனால் அவர் பேசுவதை கேட்க வேண்டாம். இன்னொரு விஷயம், அவர்கிட்ட பொது விஷயங்களை பற்றிலாம் கருத்து கேட்காதீங்க. அண்ணன் பேப்பர் படித்தே நாற்பது வருஷம் ஆகுதான், அதனால் பொது விஷயங்களை கேட்டுறாதீங்க. இது ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறேன். கடைசியாக ஒரு நகைச்சுவையோடு முடிக்கலாம். மே அமெரிக்காவில் மார்க் ட்வைன் ஒரு மிக மார்க் ட்வைன் மிகப்பெரிய எழுத்தாளர், நகைச்சுவை எழுத்தாளர். அவர் செஞ்ச ஒரு நகைச்சுவையை சொல்லி முடிக்கிறேன். சர்ச்சில் அவர் கிறிஸ்துவர். சண்டே மாசுக்கு போகும்போது ஃபாதரியார் வந்து மிகப்பெரிய உணர்ச்சி வசப்பட்டு ஒரு அருமையான ஒரு சொற்பொழிவு, மறை உரை, பிரசங்கம் இதான் சொல்லுவாங்க. அதை வந்து இவர் கலந்துக்கிட்டு கேட்டு இருந்திருக்கிறாரு. மாசெல்லாம் முடிஞ்சு அவர் ஃபாதரியார் தன் அறைக்கு போன பின்னாடி மார்க் ட்வைன் அவர் சந்திக்க போகிறார். அவருக்கு ஃபாதருக்கு ஒரு சந்தோஷம், சரி நம்மளை ஏதோ பாராட்ட தான் வராரு, ஏன்னா அன்றைக்கி சிறப்பாக பேசியிருந்தாராம் அவர். இவர் போயிட்டு ஃபாதரை பார்த்துட்டு, ஃபாதர் நீங்கள் பேசுனதில் ஒன்றும் பெருசாக புதுமையெல்லாம் இல்லை, வார்த்தைக்கு வார்த்தை நீங்கள் பேசுகிற விஷயமெல்லாம் இந்த புக்கில் இருக்குது அப்படி பாருங்க, புக்கு தூக்கி போட்டாராம். ஃபாதருக்கு மூஞ்சில் ஈயா இல்லையாம், என்னடா அவர் பாராட்டுவார்னு நினச்சா இந்த மாதிரி சொல்லிட்டாரு மனுஷன்ட்டு அந்த புக்கை எடுத்து திறந்து பார்த்தாராம். அதில் அது என்ன புக்குன்னா டிக்ஷனரி. டிக்ஷனரி இல்லாத வார்த்தை போய் யாருங்க பேச முடியும்? ஆனால் இப்படியும் குதர்க்கமாக விமர்சனம் பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. இந்த சாயல் வர்றதுக்கு காரணம் ஏழு சுரங்களுக்குள்ளே தான் எல்லாம் பாட்டு போட முடியும். அதனால் சாயல் வரும். சாயல் வேறு, ஒரு பாட்டுடைய சாயல் இன்னொரு பாட்டுக்கு வர்றது வேறு, இன்ஸ்பிரேஷன் வேறு, சுடுறது வேறு, எல்லாம் அதே மாதிரி ஒரே விஷயத்த பல பேரும் வெளிப்படுத்தலாம். இதெல்லாம் வேறு வேறு. அதனால் மிகப்பெரிய ஆட்கள் வந்து சாதாரண நினச்சிடக்கூடாது, எல்லாம் கலந்தது தான் சினிமா உலகம். இது தெளிவு வந்துட்டால் உங்களுக்கே புரியும். நன்றி, வணக்கம். அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போகிற வித்தியாசமான வீடியோலாம் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.